Hey Amarnath Capital Market Academy சேனல்லேருந்து. So ரெண்டு நாளாக Nifty வந்து நல்லா கீழே கொஞ்சம் கொஞ்சமாக கீழே வந்துட்டுருக்கு. ஸோ அதோடைய ஸ்ப்ரெட் வந்து குறைஞ்சி கீழே விழுந்த மாதிரி இருக்குது. ஆனால் ஒரே அடியெல்லாம் கீழே விழுந்துடல. ஸோ திரும்ப ஏந்திரிக்கக்கூடிய அளவுக்கு தான் கீழே விழுந்திருக்கு அப்படின்றது அப்கமிங் செஷனில் தான் நமக்கு தெரியும். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். Today's tidbit: learn as much as you can. Read and listen to experts, but keep a degree of healthy skepticism about everything. Ask questions and do not accept expert at their words. So உங்களால் எந்த அளவுக்கு கற்றுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கற்றுக்குங்க அப்படின்றாரு. எந்த அளவுக்கு வந்து ரீட் பண்ண முடியும், லிசன் பண்ண முடியும், உதாரணத்துக்கு நம்ம யூடியூப் பார்க்குறோம், பண்ணுங்கள். ஆனால் எவ்வளோ பெரிய ஒரு ட்ரேடிங்கில் இல்லாட்டி இன்வெஸ்ட்மெண்ட்டில் நான் வந்து எக்ஸ்பர்ட்டுன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தா கூட அவங்க மேலே ஒரு சின்ன ஒரு சந்தேகம்னு வச்சுக்கோங்க. சந்தேகம்னாக்கா அப்படியே நம்பிடாதீங்கன்ற மாதிரி சொல்ல வரேன். ஸோ அப்படியே நம்பிடாதீங்க அப்படின்றது தான். அவங்க வேர்டு அப்படியே எடுத்துக்காதீங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எது சூட்டாமோ அதை எடுத்துக்காங்க அப்படின்றது தான் ஆத்தரிங்க சொல்ல வர விஷயம். ஓகே, வீடியோக்குள்ள போகலாம். முன்னாடி டிஸ்க்ளைமர், நான் செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. நான் இங்கே பேசுகிறது எல்லாமே என்னுடைய வியூஸ் ஒரு லேர்னிங் பர்பஸ்க்காக. நீங்கள் எப்போவுமே உங்களுடைய ஓன் ஸ்டடி அண்ட் அனாலிசிஸ் பண்ணி உங்கள் ஓன் டெசிஷன் எடுங்க. அதுதான் லாங் ரனில் நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு ட்ரேடராகவோ இன்வெஸ்டராகவோ மாற்றிக்கொள்ள உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ Nifty இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா எழுபத்தி ஆறு பாயிண்ட் வந்து மைனஸ். ஒரு நல்ல ஒரு வாலட்டைல் மார்க்கெட்டுக்கு அப்புறம் இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட அந்தளவுக்கு வாலட்டைல் இல்லை, பட் ஒரு சைட்வேஸ் மாதிரியே கிராஜுவலாக போயிட்டு முடிச்சிட்டாங்க. ஒரு எழுபத்தாறு பாயிண்ட் வந்து மைனஸில் இருந்தது, இருபத்தோராயிரத்து அறுநூற்றி அறுபத்தஞ்சில் முடிஞ்சிருக்கு. லெஃப்ட் சைடில் வந்துட்டு மார்க்கெட்டுடைய கெய்னர்ஸ் அண்ட் லூசஸ் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் பாஸ் பண்ணி நீங்கள் பாருங்கள். ஸ்டாட்டிஸ்டிக்கில் போயிடுவோம். ஸோ ரெண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி மூணு ஸ்டாக்ஸ் ட்ரேட் ஆனதில் ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தாறு ஸ்டாக் வந்து பாசிட்டிவாகவும் ஆயிரத்தி முந்நூற்றி பத்து ஸ்டாக்ஸ் வந்து நெகட்டிவாக முடிஞ்சிருக்கு. நூற்றி பதினேழு ஸ்டாக்ஸ் வந்துட்டு ப்ரைஸ் வந்து அன்சேஞ்ச்டு. நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஸ்டாக்ஸ் வந்து அப்பர் சர்க்கியூட் லிமிட் டச் பண்ணியிருக்கு. லோயர் சர்க்கியூட் வந்து முப்பத்தி நாலு ஸ்டாக்ஸ் வந்து டச் பண்ணியிருக்கு. அதே மாதிரி இரநூத்தி பத்து ஸ்டாக் வந்து ஃபிஃப்டி டூ வீக் ஹை போயிருக்கு. எட்டு ஸ்டாக் தான் ஃபிஃப்டி டூ வீக் லோ போயிருக்கு. ஸோ இங்கே வந்து அப்பர் சர்க்கியூட் லிமிட் நம்பர்ஸ் பார்க்கும்போது நல்லா இருக்குது. அட் the same time வந்து ஃபிஃப்டி டூ வீக் ஹை பார்த்தீங்கன்னாக்கா டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் இருக்குது. பட் ஸ்டில் வந்து ஒரு மார்க்கெட் வந்து மைனஸில் விழுந்திருக்கு அப்படின்னாக்கா ஒரு லார்ஜ் கேப்பில் வந்து பெர்ஃபார்மன்ஸ் சரியாக இல்லை அப்படின்றது நல்லா தெரியுது. அதே மாதிரி இது ஜென்ரலாக இது பார்க்கும்போது லார்ஜ் கேப்பில் இல்லை, ஹெவி வெயிட்ஸில் மட்டும்தான் அந்த மாதிரி இருக்குது. அப்போ மிட் அண்ட் ஸ்மால் கேப் நல்லா இருக்கணும்னு எதிர்பார்ப்போம். பட் அதுவும் அந்தளவுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை. ஸோ மோஸ்ட் ப்ராபப்ளி வந்து பார்த்திங்கனாக்கா மைக்ரோ கேப் அண்ட் பிலோவில் தான் அந்த இந்த இந்த ரிசல்ட் வந்திருக்குன்னு தோணுது. அது நம்ம வந்து சார்ட்டில் பார்க்கும்போது நம்ம இன்னும் கொஞ்சம் கிளியராக நமக்கு கிடைக்கும். சரி, இன்றைக்கி யார் வந்து ஒரு பெஸ்ட்டு டூ கண்ட்ரிபியூட்டர்ஸ் அந்த upper side and lower side பார்க்கும்போது பாசிட்டிவ் கண்ட்ரிபியூட்டர்ஸ்ன்னு பார்க்கும்போது ரிலையன்ஸ் வந்து சிக்ஸ்டீன் பாயிண்ட் சிக்ஸ் பாயிண்ட்ஸும் Sun Pharma eight point eight eight points positive contribution. Negative சைடில் I C I C I Bank minus twenty seven point five two and L and T minus twenty three point six two points வந்து நெகட்டிவ் கண்ட்ரிபியூஷன். அதே மாதிரி எஃப்ஐடி டேட்டா பார்க்கும்போது எஃப்ஐ வந்து ஆயிரத்தி அறநூறு கோடி வந்து நெட் பையிங்கில் இருக்காங்க. டிஐ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது கோடி, கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி சொல்லலாம். ஸோ நெட் செல்லிங்கில் இருக்காங்க. ஸோ சோஃபார் பார்த்தீங்கன்னாக்கா எஃப்ஐ வந்து இந்த ரெண்டு நாளில் வந்து எழுநூற்றி நாற்பத்தாறு கோடி நெட் பையிங்லேயும் டிஐ வந்து ஆயிரத்தி ஐநூறு கோடி வந்துட்டு நெட் செல்லிங்கில் இருக்காங்க. ஸோ இவ்வளோ செல்லிங் நடந்திருக்கு, இவங்களும் இவ்வளோ பை பண்ணியிருக்காங்க. ஆனால் மார்க்கெட் வந்து எழுபத்தொரு பாயிண்ட் போயிருக்குன்றது, டவுன் சைட் போயிருக்குன்றது கொஞ்சம் நெருடலான விஷயம்தான். சரி, ஓகே, நம்ம ப்ரீவியஸ் மந்த் வைஸ் டேட்டா பார்ப்போம். ஸோ லாஸ்ட் மந்த் பார்த்தீங்கன்னாக்கா முப்பத்தி கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி எஃப் டிஐ எஃப்ஐஐ வந்துட்டு பை பண்ணியிருக்காங்க. டிஐ வந்து பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி வந்து பையிங். ஸோ நான் என்னுடைய லாஸ்ட் வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு பாயிண்ட்டு வந்துட்டு மந்த்து க்ளோசிங் பேசிஸில் வந்து க்ளோஸ் ஆயிருந்ததுன்னு சொல்லிட்டு நல்ல ஒரு ஹெவி பையிங். பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் பாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரெண்டு பேரும் வந்துட்டு இந்த அளவுக்கு ஒரு பை ஆனது இந்த மந்த் லாஸ்ட் டிசம்பரில் தான். யூஸ்வலாக டிசம்பர் மந்த்னாலே வந்து ஒரு ஸ்லக்கிஷ் மார்க்கெட்னு சொல்லுவாங்க, பெரிய அளவு வேலை இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த வருஷம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வந்து செமையாக போச்சு டுவெண்ட்டி த்ரீல. ஓகே, நம்ம சார்ட்டுக்குள்ளே போகலாம். ஸோ ஸோ Nifty பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் க்ளோஸ் இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்று, ஓப்பனிங் வந்து இருபத்தோராயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று. ஸோ ஜஸ்ட் ஓப்பன் ஆகிட்டு கொஞ்சம் மேலே போனது தாக்கு பிடிக்க முடியலை, ரொம்ப பெருசாலாம் ரொம்ப மேலே போயிடல. பார்த்தீங்கன்னாக்கா இங்கே இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஹையே பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு பாயிண்ட்டு தான். ஸோ அங்கேருந்து வந்து மார்க்கெட் வந்து நல்லா கீழே விழுந்தது. பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சிலேருந்து வந்து எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு பார்க்கும்போது கிட்டத்தட்ட இரநூறு பாயிண்ட் வந்து மார்க்கெட் நல்லா வந்து ஃபால், கொஞ்சம் நேரத்தில் நல்ல ஃபால். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கிராஜுவலாக ஒரு நூறு பாயிண்ட் ரெக்கவரி கொடுத்து இருபத்தோராயிரத்தி அறநூற்றி அறுபத்தஞ்சில் வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ ஹெவி வாலட்டைல் தான் சொன்னோம் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் வந்து ஒரு கிராஜுவல் ரெக்கவரி தான். பட் இது எப்படின்னாக்கா Bank Nifty பார்த்தீங்கன்னாக்கா சேம் பேட்டர்ன் இல்லை. ப்ரீவியஸ் க்ளோஸ் வந்து நாற்பத்தெட்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு. ஸோ அங்கேருந்தே பார்த்தீங்கன்னாக்கா மொத்த டோட்டலாகவே வந்து கிட்டத்தட்ட வந்து டவுன் டர்ன் தான் சொல்லணும். ஸோ டோட்டலாகவே வந்து ஒரு நெகட்டிவ் சைடில் தான் இருந்தது. அட்லீஸ்ட் Nifty வந்துட்டு ஒரு இரநூறு பாயிண்ட் கீழே வந்துட்டு ஒரு நூறு பாயிண்ட் ரெக்கவரி, கிராஜுவல் ரெக்கவரி கொடுத்தது. பட் Bank Nifty அதுவும் பண்ணல. So end of the day பார்த்தீங்கன்னாக்கா மைனஸ் நானூற்றி எழுபத்தி ரெண்டு பாயிண்ட் வந்துட்டு நெகட்டிவ்ல நாற்பத்தேழாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி அறுபத்தி ஒன்றில் வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ ரெண்டு நாள் தான் இருக்கிறதுனால வந்து நம்ம ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டா பார்க்குறதுல ஒரு மீனிங்ஃபுல்லாக இருக்காது. நம்ம மந்த்லி கான்ட்ராக்ட் வச்சு தான் நம்ம பார்ப்போம், நம்ம அதை நம்ம எக்ஸ்பிளைன் பார்ப்போம். ஸோ அது ரெண்டு நாள் தான் முடிஞ்சிருக்கனால இப்போதைக்கு நம்ம பார்க்கலாம். அட்லீஸ்ட் ஒரு ஒன் வீக் டென் டேஸ் ஆச்சுனாக்கா ஒரு கொஞ்சம் ஒரு மீனிங்ஃபுல்லான ஒரு டேட்டா நமக்கு அதில் வந்து கிடைக்கலாம். ஸோ நம்ம ஓரளவு இப்போ ட்ரெண்டுக்கு போயிடலாம்.
ஸோ Nifty வந்துட்டு ஸ்டில் நல்லா ஒரு பாசிட்டிவ்ல தான் இருக்குது, எந்த ஒரு நெகட்டிவிட்டி கிடையாது. ஒரு ஜஸ்ட் ஒரு மைனர் சின்ன சின்ன ஒரு fifty points seventy five points எல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இதே வந்து ஒரு மூணு நாலு வருஷம் முன்னாடிலாம் ஒரு எழுபத்தஞ்சி பாயிண்ட்னா ஒரு பெரிய விஷயமா இருந்தது. இப்போல்லாம் Nifty வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஸோ அப்படி பார்க்கும்போது வந்துட்டு டோட்டலாக ஓவராலாக சார்ட்டில் நமக்கு ப்ரைஸ் ஆக்ஷன்லையும் சரி இண்டிகேட்லேயும் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி தான் தெரியுது, எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் ஃபார்ம் ஆகலை. ஸோ Nifty பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு immediate support and psychological support அப்படின்னாக்கா டுவெண்ட்டி ஒன் ஃபைவ் ஹண்ட்ரட் தான். ஸோ அதை விட்டு வந்து நெக்ஸ்ட்டு வந்து ஹையஸ்ட்டு வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ண ஏரியா இந்த இடம் தான். இது வந்து ஒரு நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் வந்து அடுத்த ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ இந்த twenty one five hundred break ஆச்சுன்னாக்கா நம்ம பெரிய அளவு ஒரி பண்ணிக்க தேவை இருக்காது. இந்த டுவெண்ட்டி ஒன் பிரேக் ஆச்சுன்னா தான் நம்ம ஒரி பண்ணுற மாதிரி இருக்கும். சரி, Bank Nifty பார்ப்போம். ஸோ Bank Nifty இதுலேயும் வந்து எந்த ஒரு பாசிட்டிவிட்டி கிடையாது. பட் மொமெண்டம் வந்து கொஞ்சம் ஹெவியாக லாஸ் ஆகிருக்கு. ஈவன் வந்து ப்ரைஸ் ஆக்ஷன்லேயும் சரி நம்ம இண்டிகேட்லேயும் பார்க்கும்போது இது ஓவர் பட்ஜெட் ஜோனை விட்டு கீழே வந்துருச்சு. பட் இதே Nifty பார்த்திங்கன்னா ஓவர் பட்ஜெட் ஜோனில் தான் இருக்குது. ஸோ இது வந்து ஸ்டில் வந்து ஓவர் ஓவர் பட்ஜெட் வந்துட்டு கீழே வந்துருச்சு. லாஸ்ட் டைமே சொல்லியிருந்தேன், இந்த ஃபார்ட்டி எயிட் வந்துட்டு கொஞ்சம் பிரேக் ஆனால் கூட நம்ம அது வந்து ஒரு மைனஸ் சப்போர்ட் தான், ஒன்றும் ஒரி பண்ணிக்க தேவையில்லை. இந்த ஃபார்ட்டி செவன் தான் வந்து நல்ல ஸ்ட்ராங் சப்போர்ட். ஸோ இது ஏதாவது பிரேக் ஆச்சு அப்படின்னா தான் நம்ம ஒரி பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது வரைக்குமே வந்து நம்ம கொஞ்சம் தெம்பாகவே இருக்கலாம், ஒன்றும் பயப்படுற மாதிரி ஒன்றும் மார்க்கெட்டில் எந்த இதுவும் கிடையாது. பட் கீப் இன் மைண்ட், இந்த இது மொமெண்டம் வந்து நான் கொஞ்சம் நல்லாவே வந்து லூஸ் ஆகிருக்கு. சரி, மிட் அண்ட் ஸ்மால் கேப் அது எப்படி பண்ணியிருக்கேன் இன்றைக்கி பார்த்துடலாம். மிட் கேப் வந்து பதினேழு பாயிண்ட் வந்து மைனஸில் முடிஞ்சிருக்கு. பட் எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் சோஃபார் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி மைக்ரோ கேப் பார்க்குறோம். ஸோ மைக்ரோ கேப்பில் எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் கிடையாது. ஸ்டில் வந்து மார்க்கெட் வந்து நல்லா மேலே வர சான்சஸ் இருக்குது. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா எஃப்ஐ வந்து நல்லா ஹியூஜாக பை பண்ணியிருக்காங்க. அண்ட் இஏ வந்து கிட்டத்தட்ட அந்தளவுக்கு தான் செல் பண்ணியிருக்காங்க. But two hundred plus stocks வந்து ஃபிஃப்டி டூ வீக் ஹை போயிருக்குன்னு சொல்லி பார்த்தோம். நம்ம மார்க்கெட் நெகட்டிவ்ல போயிருக்கு, but more than two hundred போயிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒன் ஃபார்ட்டி டூ ஸ்டாக்ஸ் வந்து நல்ல நம்பர், இதுவும் அப்பர் சர்க்கிட் லிமிட் போயிருக்கு. ஸோ இதை பார்க்கும்போது எங்கே வந்து நிறைய நடந்திருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது மைக்ரோ கேப்பில் தான் நடந்திருக்கும் வாய்ப்பு இருக்குது. Micro cap and below, because mid and small four hundred கூட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஃப்ளாட் நியர் ஃப்ளாட்டில் தான் இருக்குது. ஸோ இங்கேயும் பெரிய அளவு நடந்திருக்க சான்ஸ் இல்லை. ஸோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஒன் செவன் ஃபிஃப்டி ஸ்டாக்ஸ் வந்துட்டு மைக்ரோ கேப் சொல்லுவோம். அண்ட் பிலோ டு that இதில் இருக்க ஸ்டாக்கில் தான் வந்து இந்த நம்பர்ஸ் நிறைய ஃபார்ம் ஆகிருக்கிறது நிறைய சான்சஸ் இருக்குது.
ஸோ இது வந்து நம்முடைய மார்க்கெட். நம்முடைய பெரிய நான் யூஎஸ் மார்க்கெட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற டைமில் பார்க்கும்போது U K market and euro market வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ கொஞ்சம் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ஒரு point five point six five வந்துட்டு மைனஸில் இருக்குது. கொஞ்சம் வந்து கன்சிடரபிள் நம்பர் அப்படின்னு தான் சொல்லலாம், இது பர்சன்டேஜ்னு தான் சொல்லலாம். பார்ப்போம் எண்ட் ஆஃப் the இது வந்து எதாவது ரெக்கவர் ஆகிட்டு ஆகுதா இல்லாட்டி இதோட மோசமாக போதான்றதை நம்ம பார்க்கணும். யூகே யூஎஸ் மார்க்கெட் இன்னும் டைம் இருக்குது ஓப்பன் ஆகிறதுக்கு. ரைட். ஸோ யூஎஸ் மார்க்கெட் எப்படி இருக்குது ட்ரெண்ட் பார்க்கும்போது ஈவன் டவ் ஜோன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு பாசிட்டிவாக தான் இருக்குது, எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் கிடையாது. ஈவன் ப்ரைஸ் ஆப்ஷன்லையும் சரி, இண்டிகேட்டர்லேயும் சரி. நம்ம Nifty மாதிரியே பார்த்தீங்கன்னாக்கா ஈவன் வந்து ஆர்எஸ்ஐ வந்து ஓவர் பாட் ஜோனில் தான் இருக்குது. அதே மாதிரி எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் பார்க்கும்போது தோ நெகட்டிவிட்டி எதுவும் கிடையாது, பட் ஸ்டில் வந்து மொமெண்டம் வந்து கொஞ்சம் லூஸ் ஆகிருக்கு, அவ்வளோதான் லாஸ் ஆகிருக்கு. பட் ஸ்டில் பார்த்தீங்கன்னாக்கா இது ஆல்மோஸ்ட் அந்த ஓவர் பாட் ஜோன் எக்ஸாக்டாக அந்த லைனில் இருக்குது. பட் இது பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் நல்லாவே மேலே தள்ளி இருக்குது டவ் ஜோன்ஸு. ஸோ பட் ஓவராலாக பார்க்கும்போது யூஎஸ் மார்க்கெட்டும் வந்து எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் கிடையாது, நல்ல ஒரு பாசிட்டிவாக தான் இருக்குது. ஸோ எந்த வரிவும் பண்ணிக்க தேவையில்லை. ஸோ ஓவரால் ட்ரெண்டு Nifty லேயும் சரி, Bank Nifty அண்ட் யூஎஸ் மார்க்கெட்டும் சரி, எல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவாக தான் இருக்குது, no negative sign. Okay use, I hope இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணால் உங்கள் கமெண்ட்ஸ் பாக்ஸில் சொல்லுங்கள், அட்ரஸ் பண்ண ட்ரை பண்ணுறேன். பார்த்து நல்லா ட்ரீட் பண்ணுங்கள். Wish you all the best. See you next video and then bye. Thank you.